என்ன மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எல்லாம் சந்தோஷமாக இருங்க, அதுதான் லைஃப்பில் ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி நான் ஒரு தரமான ஸ்பாட்டோட உங்களை பார்க்க வந்திருக்கேன். வேளச்சேரி தண்டீஸ்வரமில் வந்து ஒரு வெஜ் மீல் spot இருக்குது. இங்கே வெஜ் மீல்ஸ் மட்டும் தான் கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அதை விட வந்து நிறையா காம்போஸ் வச்சுருக்காங்க. லைக் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் காம்போ, அப்புறம் மதியம் லஞ்சு, அப்புறம் நைட்டு வந்து டின்னர் காம்போஸ்மே நிறையா இருக்குது. சைனீஸில் காம்போஸ் நிறையா வச்சுருக்காங்க. இதெல்லாம் கவர் பண்ண தான் வந்திருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சின்ஸ் 1976ன்னு போட்டிருக்காங்க. நியராக எங்கள் வேளச்சேரியில் இருக்க போல். நானும் வேளச்சேரியை கிராஸ் பண்ணும்போது அந்த கடையை பார்ப்பேன். பட் வந்து எனக்கு வீடியோ எடுக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல. பட் இன்றைக்கி வந்து அவங்க காம்போஸை பார்த்த பிறகு நான் வீடியோ எடுக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதான் கவர் பண்ண போகிறோம். சரி, வள வள கொல கொலாம் பேச தேவையில்ல, வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு அவங்க மீல்ஸ் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம். வந்து நம்ம சைனீஸ் ஐட்டம்ஸ் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோ. எங்கே வந்திருப்பேன்னு சொல்லியிருக்கவே மாட்டேன். லொக்கேஷன் சொல்லியிருப்பேன், பட் எந்த கடைக்கு வந்திருப்பேன்னு சொல்லியிருக்க மாட்டேன். குரு லக்ஷ்மி பவன் சொல்லிட்டு தண்டீஸ்வரமில் இருக்குது. இங்கே தான் வந்திருக்கேன். இங்கே மீல்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 110 ரூபா, ஜிஎஸ்டியோட சேர்த்து 116 ரூபா சம்திங் வருது. அன்லிமிட்டட் மீல்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீரை கூட்டு, அப்புறமேட்டு உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் பீட்ரூட் பொரியல் கொடுக்குறாங்க. துவையல், ஊறுகாய், அண்ட் then மோர் மிளகா. ஃபஸ்ட் நம்ம சாம்பார் தான் வாங்கியிருக்கோம், வெண்டைக்காய் சாம்பார். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி அந்த நெய் வாங்கணும்னா எக்ஸ்ட்ரா 30 ரூபா பே பண்ணணும். ஒரு 140 ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அன்லிமிட்டட் மீல் சாப்பிட்லாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாம்பார் வந்து ட்ரை பண்ணிடலாம். ஸோ போடும்போதே வந்து லெஜெண்டரி டேஸ்ட்னு போட்டிருக்காங்க. ஸோ பாயசம், அப்புறம் இதுதான் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து டிஃபன் காம்போ இருக்குது. இட்லி காம்போ, தோசை காம்போ அது மாதிரி வச்சுருக்காங்க. மதியம் வந்து ஃப்ரைட் ரைஸ் காம்போ இருக்குது. நம்ம meals and fried rice combo தான் வாங்கியிருக்கோம். ஸோ 220 ரூபாய்க்கு எனக்கு ஒரு பெஸ்ட் டீலாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் ட்ரை பண்ணலாம் தான். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சாம்பார் சாதம் ட்ரை பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா வெண்டைக்காலாம் போட்டு சாம்பார் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாமா? சாம்பார் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம அம்மா செஞ்சால் எப்படி இருக்கும்? இப்போ நார்மலாக ஒரு வீட்டு ஸ்டைலில், ஹோம் ஸ்டைலில் ஒரு சாம்பார் தான் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்குறீங்க பார்க்கிங்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் தான், கார் பார்க் பண்ண முடியாது. ஏன்னா இது மெயின் ரோட்டில் ரெஸ்டாரண்ட் பைக் மட்டும் தான் பார்க் பண்ண முடியும். அப்படி கார் பார்க் பண்ணால் ஒரு 2 கார் பார்க் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்பேஸ் தான் இருக்குது. ஒரு சாம்பார் கூட தான் உங்களுக்கு கீரை கூட்டு. பயங்கரமாக இருக்குது கீரை. ஆனால் வந்து ஒரு 3 வகையான தொட்டுக்கையோட ஒரு மீல்ஸ் கொடுக்கலன்னு வந்து நிறைய இடத்த கொடுக்க மாட்டாங்க. 2 தொட்டுக்க அப்படின்னா 3 தொட்டுக்க கொடுத்தா வந்து சாம்பார், ரசம், தயிரோட முடிஞ்சிடும். பட் இங்கே வந்து சாம்பார், ரசம், ஸ்பெஷல் குழம்புலாம் தான் நிறையா வச்சுருக்காங்க போல். அதெல்லாம் என்ன நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்து.
சாம்பார் கூட வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு சரியான காம்போ. இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குருமா டைப்பில் பண்ணியிருக்காங்க. லைக் திக்காக ஒரு குருமா வந்து எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்க்கலாம், திருச்சி சைட்லாம் போனால் பார்க்கலாம் இருக்கும். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை பட்டாணி போட்டு பண்ணுவாங்க. குருமா மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் சாப்பிட செம்மையாக இருக்கும். இதுமாதிரி நல்லா இருக்குது. ரெண்டு தொட்டுக்க ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதுல அடுத்த குழம்பு என்னென்னு வாங்கிட்டு வந்து பார்க்குறோம் மக்களை. அடுத்த அவங்கள காரக்குழம்பு தான் வாங்கியிருக்கோம். நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி திக்காக பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா புளிப்பாக கொஞ்சம் அப்படியே அந்த கசப்பு டேஸ்ட்டோட செம்மையாக இருக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணியிருக்காங்க. அதனால் இன்னும் சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து கூட அவங்க பீட்ரூட் பொரியல் வச்சுக்கலாம். நம்ம நீங்கள் வந்தீங்கன்னா சாம்பார் ட்ரை பண்ணி கண்டிப்பாக அவங்க காரக்குழம்பு ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். பா காரக்குழம்பு பயங்கரமாக இருக்குங்க. வேறு மாதிரியான ஒரு காரக்குழம்பு. அப்பா அப்படியே கூட அவங்களோட அப்பளத்தை வச்சு ஒரு பைட் போயிடுவோமா? அப்பளத்தை வச்சு ஒரு பைட்டு, ஸோ that நான் ஃபுல்ஃபில் ஆயிடுவேன். இதுமாதிரி காரக்குழம்பு சாப்பிட்றீங்கன்னா லைட்டாக கீரை எடுத்து சேர்த்து வச்சு ஒரு பைட் போய் பாருங்கள். அடா அடா அடா, என்ன மாதிரி டேஸ்ட்டு, வேறு மாதிரி இருக்குங்க. ஒரு சிம்பிளான மெனு தான். 3 தொட்டுக்க, சாம்பார், காரக்குழம்பு, ரசம், அல்ல சாம்பார், மோர் குழம்பு, ரசம், இதுதான் மெனுவே. ஸோ வந்து இதுவே போதுமானது, நல்லாயிருக்கு. ஸோ கூட வந்து அப்பளத்தை வச்சு ஒரு பைட் போவோம். ரசம் ஊற்றிக்கிட்டேன் நான். ஏன்னா முடிச்சுட்டு அடுத்த ஒரு பெரிய காம்போ ஒன்று வாங்கியிருக்கேன், அதை ட்ரை பண்ண போகிறோம் நம்ம. ரசமுமே ஏனோ தானோ பண்ணாமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரசம் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. கூட அவங்க துவையல் எடுத்துக்கலாம். தேங்காய், கடலைப்பருப்புலாம் போட்டு பண்ணியிருக்காங்க துவையல். நம்ம வீட்டில் அம்மா வந்து பழைய சோறு செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி தான் இருக்குது. அது நல்லா இருக்குது. நீங்கள் வேலை செய்ய சமயமாக இருக்கீங்க, ஒரு நல்ல மீல்ஸ் சாப்பிட்ணுன்னா நம்மளே வேளச்சேரி லிஸ்ட்டை பாருங்கள். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு எது பிடிச்சோ போய் கவர் பண்ணி எது பிடிச்சோ அங்கே போய் சாப்பிடுங்க. பட் எனக்கு வந்து என்னோடய ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டும் நிறையா இருக்குது.
அது இல்லாமல் இவங்களோட ஈவினிங் டைம் வந்து ஸ்நாக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. டீ, காஃபி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே சாப்பிடலாம். ஓகே மக்களே, ஃபைனலாக உங்களுடைய பாயாசம் வெள்ளை கலரில் இருக்குது. இதை நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். அரிசி பாயாசம் செம்மையாக இருக்குது. இது பேர் கியர்னு சொல்லுவாங்களா, இன்னும் சம்திங் சொல்லுவாங்க. முஸ்லீம் ஸ்டைல் வெட்டிங்க்கெலாம் போனீங்கன்னா அதில் கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு பாயாசம். மக்களை நான் குடிச்சு முடிச்சுட்டு அடுத்த மெனுவோட வந்து மீட் பண்ணுறேன், இருங்க. மக்களே சொன்னேன் இல்லையா, அடுத்து அவங்களோட ஸ்பெஷல் காம்போ வாங்கி அது இதுதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா veg fried rice, gobi 65, and then வந்து வெஜ் மஞ்சூரியன் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் நூடுல்ஸ் கூட மாற்றி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 220. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஷெஷ்வான் இருக்குது. ஷெஷ்வான் சொன்னீங்கன்னா 260 சம்திங் வரும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணிடலாம். நல்லா பாஸ்மதி ரைஸ்லாம் நீட்டாக பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்காங்க. அண்ட் then carrot பீன்ஸ்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. இது நல்லாயிருக்கு. லைக் அந்த உப்பு ப்ளஸ் அந்த பெப்பரோட ஃப்ளேவர் வந்து ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதாவது வந்து ஒரு ஹை கிளாஸ் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. அடுத்து அவங்களுடைய காலிஃப்ளவர் 65, சாரி ஆமாம் காலிஃப்ளவர் 65 தான் அது. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. சூடாக போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அடுத்து அவங்கள வந்து வெஜ் மஞ்சூரியன் இது எடுத்து ஃப்ரைட் ரைஸ் சேர்த்து வச்சு ஒரு பைட் போனோம்னா சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவாங்க. அதே தான் மக்களே, நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி காம்போ ஒன்று வாங்கி அதை வெஜ் மஞ்சூரியன் கூட சேர்த்து வச்சு ஒரு பைட் போனீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து மீல்ஸ்லாம் பிடிக்காதுப்பா, நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம், சைனீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சரியான காம்போ இது. அது வந்து ரொம்ப ஹைப்போட வராதிங்க, சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகிறீங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது. சரி மக்களே, சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மக்களே ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்ச வரைக்கும் நான் ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக இருந்தேன். 120 ரூபாய்க்கு வேளச்சேரி சரௌண்டிங்ஸில் வந்து அன்லிமிட்டட் மீல்ஸ் வந்து 3 விதமான சைட் டிஷ்ஷோட நிறைய இடத்துல கொடுக்கறதில்ல, பட் இங்கே கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணலாம். அண்ட் then வந்து காம்போ, அதாவது வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸை வந்து 220 ரூபாய்க்கு ஒரு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸில் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து காம்போவாக கொடுக்குறாங்க. ஒரு ஃப்ரைட் ரைஸ் வந்து தாராளமாக ஒரு ஆள் சாப்பிட்லாம். அண்ட் then அந்த கோபி 65, அண்ட் then அந்த வெஜ் மஞ்சூரியன் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். மதிய நேரத்தில் நான் வெஜ் தான் சாப்பிடுவேன், பட்ஜெட்டில் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இவங்க மீல்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு பட்ஜெட்லாம் மேட்ரு கிடையாது, எனக்கு சைனீஸ் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா இவங்களுடைய Fried rice, noodles, Schezwan noodles அந்த ஐட்டம்லாம் இருக்குது. இல்லை நைட்டில் வரன்ற பட்சத்தில் வந்து நீங்கள் அவங்களோட தோசையை கூட ட்ரை பண்ணலாம். ஸோ 150 ரூபாய்க்கு வந்து ஒரு 6 வெரைட்டிஸ் ஆஃப் தோசை தராங்க போல். அண்ட் then herbal தோசையுமே வச்சிருக்காங்க, அதாவது மூலிகை தோசையுமே வச்சிருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then travel பாக்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன், கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், செக் பண்ணி பாருங்கள். பாய்.